நீங்கள் எல்லாரும் AI பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஏஐனால பல வேலைங்க பாதிக்கப்பட போகுதுன்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த AI பற்றி 90% ஆளுங்களுக்கு என்னன்னே சரியாக தெரியாது. இந்த AI வந்தால் எந்த இண்டஸ்ட்ரியெல்லாம் பாதிக்கப்பட போகுது, யாருக்கெல்லாம் வேலை போகும், படித்தவங்களுக்கு வேலை போகுமா, தொழிலாளிகளுடைய வேலை போகுமா, இல்லை ரெண்டு பேருக்குமே வேலை போகுமா, எந்த வேலை சீக்கிரமாக ஏஐனால் பாதிக்கப்படும், எந்த வேலை கொஞ்ச நாளைக்கு ஏஐயால் பாதிக்கப்படாது? ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ இருக்கிறவங்களுக்கே வேலை போச்சுன்னா இப்போ படிச்சுட்டு வேலைக்கு வரப்போகிற நம்ம பசங்களோட கதி என்ன? இந்த AI மனுஷங்களுடைய வேலையெல்லாம் எடுத்துக்கிச்சுன்னா மனுஷங்களுக்கு வருமானத்துக்கு வழி என்ன? இந்த AI பாதிக்கப்படாத வேலை இருக்கா? இதை பற்றியெல்லாம் தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட பேச போகிறேன். என் பேர் Kishore Vasudevan. I am the founder of aajubaaju.in, Swadeshi social media market place. Market பிளேஸ்னால் என்ன? ஒரு இடத்துல பல பேர் வந்துட்டு வியாபாரம் பண்ணுறது இல்லையா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்கறி கடைக்காரங்கெல்லாம் வியாபாரிங்க ஒரு இடத்துல சந்தை, ரைட்? சந்தைன்றது தான் மார்க்கெட் பிளேஸ். அது டிஜிட்டல் சந்தை. டிஜிட்டல் சந்தைன்னா டிஜிட்டல் மார்க்கெட் பிளேஸ். இப்போ அமேசான் பார்த்தீங்கன்னா அது ஒரு மார்க்கெட் பிளேஸ். அங்கே நம்ம ஆன்லைனில் எல்லா வியாபாரிகளும் வந்து பொருள் விற்கிறாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி நம்ம aajubaaju.in வந்துட்டு சோஷியல் மீடியா மார்க்கெட் பிளேஸ். கேட்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குல்ல? அது என்னன்றதை நான் இந்த வீடியோவில் கடைசியில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல இந்த ஏஐனா என்னன்றதை கொஞ்சம் புரிஞ்சுப்போம். ஏஐனால வேலையெல்லாம் எப்படி, எந்தெந்த வேலையெல்லாம் பாதிக்கப்படும், நம்ம அதுக்காக எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறதுன்றதை முதல்ல பார்ப்போம். ஏஐனா என்னன்றதை சிம்பிளாக சொல்கிறேன். நம்ம எந்தெந்த வேலையெல்லாம் கம்ப்யூட்டரில் செஞ்சுக்கிட்டு இருந்தோமோ இனி மனுஷங்க அதுக்கு தேவைப்படாது. கம்ப்யூட்டரே சொந்தமாக அதுவே செய்யும். அதுதான் சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா. ஓகே, கம்ப்யூட்டர்னு சொன்னால் வெறும் இந்த லேப்டாப், டெஸ்க்டாப்பு இது மாத்திரம் இல்லை. நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னா அங்கே ஒரு மிஷின் இருக்கு இல்லையா? நம்ம பார்கோடை ஸ்கேன் பண்ணால் அதுவே வெயிட் பார்த்து அதுவே எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்து நமக்கு லாஸ்ட்டில் பில்லு தருது பாருங்கள். அது கூட ஒரு கம்ப்யூட்டர் தான். இப்போ அதுவே கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போய் மொபைலில் ஒரு அப்ளிகேஷன், நம்ம எல்லாருடைய மொபைல்லையும் வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு பொருளை எடுக்கும்போதே நம்ம மொபைல்லையே அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணி நம்ம எடுத்து போடுற பொருளெல்லாம் எல்லாத்தையும் நம்ம ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா லாஸ்ட்டில் அதுவே நம்ம மொபைல்லையே பில்லை காமிக்கும். நம்ம மொபைல்லையே தான் நமக்கு பேமெண்ட் பே பண்ண தெரியுமே. பே பண்ணிட்டா க்யூவில் நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது இல்லைங்களா? ஸோ நம்ம பாட்டுக்கு பொருளை எடுத்து நம்மளே இது பண்ணி நம்மளே பில் பே பண்ணிவிட்டு நம்மளே கடையிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அப்போ என்ன ஆகும்? இப்போ அங்கே நின்று பார்கோட் ஸ்கேன் பண்ணி பில் போடுறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க வேலையெல்லாம் போகும். இப்போ இந்த மாதிரி பில்லிங் செக்ஷனில் வேலை பண்ணுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாக மாறிடுங்க. அதனால் வந்துட்டு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம வேறு என்னெல்லாம் ஏர்னிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை வந்துட்டு நம்ம இப்போலே வந்துட்டு கற்றுக்கிட்டு ரெடி ஆகிக்கணும். இது சிம்பிளாக எல்லாருக்கும் புரியறதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் இதை சொன்னேன். ஆனால் கம்ப்யூட்டர் வந்துட்டு இதை விட கஷ்டமான வேலைங்களெல்லாம் கூட அது ஈஸியாக கற்றுக்கிட்டு செய்யும். மனுஷங்க மாதிரி இல்லை. மனுஷங்களை பார்த்தீங்கன்னா சிலர் டக்குன்னு கற்றுப்பாங்க, சிலருக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், சிலர் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் கற்றுக்க முடியாது, சிலர் கற்றுக்கிட்ட விஷயத்த மறந்துடுவாங்க.
ஆனால் கம்ப்யூட்டர் ஏஐக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லை, ஏஐக்கு சம்பளம் கொடுக்க வேண்டாம், டயர்ட் ஆகாது, லீவ் போடாது, பாலிடிக்ஸ் பண்ணாது, சும்மா அங்கே இங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. அதி வேகமாக வேலை செய்யும், ரொம்ப அக்யூரேட்டாக வேலை செய்யும். ஒரு மனுஷன் 10 நாள் எடுத்துக்கிற வேலையை அது சில செகண்ட்ஸில் செய்யும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ரோபோ படத்தில் டன் டட டட டன் டன் டட டட டன் ஸ்கேன் பண்ணல, அது சும்மா இல்லைங்க. இப்போ அந்த ஃபோன் டைரக்டரியவே ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அதை நீ ஃபுல்லாக அதில் இருக்க நம்பர்லாம் டேட்டா என்ட்ரி பண்ணு அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவர் எவ்வளோ நாள் எடுத்துப்பார் இல்லையா? அதே வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ணி அதை அப்படியே டேட்டாவாக கன்வெர்ட் பண்ணி போடணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ அதுதான், அதுவும் அக்யூரஸியும் இருக்கும். மனுஷன் அடிக்கும்போது டைப்பிங்கில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாம், என்ன வேணால் ஆகலாம். ஆனால் கம்ப்யூட்டர் ஸ்கேன் பண்ணி அதை டேட்டாவாக கன்வெர்ட் பண்ணும்போது அக்யூரசி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், வேலையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். இப்போது எந்த வேலையெல்லாம் சீக்கிரமாக AI எல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒயிட் காலர் ஜாப்ஸ், அதாவது ஆஃபீஸ் வேலைங்க இருக்கு பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமே அடுத்த 2-3 வருஷத்துக்குள்ளே ரொம்பவே குறைஞ்சிடும். சின்ன சின்ன கம்பெனிக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் பெரிய கம்பெனிங்கள்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே ஏஐக்கு மாறிடுவாங்க. இப்போவே பாதிப்புக்குள்ளாக இருக்கிற இண்டஸ்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா IT industry, software development. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐடி எப்படி இருந்ததுன்னு நமக்கே தெரியும்.
Hello sir.
என்னடா சுந்தரேசா சாக்லேட்டு?
எனக்கு கம்ப்யூட்டர் லைன்ல வேலை கிடைச்சிருக்கு சார். ஏதோ ஜாவா தெரிஞ்சனால தப்பிச்சேன் சார்.
ஓ,
சாக்லேட் எடுத்துங்க சார். ஒன்னே ஒன்று எடுத்துங்க சார், எல்லாருக்கும் கொடுக்கணும். Hello sir.
என்னப்பா சுந்தரேசா?
இந்தாங்க சார் சாக்லேட்.
ஐ, 10 ரூபாய் சாக்லேட்டு.
புதுசா பைக் வாங்கியிருக்கேன் சார், அதுக்கு தான்.
ஓ, இப்பதான் சேர்ந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள பைக் வாங்கிட்டியா?
ஹாய்டா.
வணக்கம் சுந்தரேசன் சார்.
புதுசா ஒரு கார் வாங்கியிருக்கேன்டா, இந்த பக்கமா வந்தேன், அதான் உன்னை பார்த்து ஸ்வீட் கொடுக்கலான்னு.
இப்போ பாருங்கள், டிசிஎஸ் 12,000 பேரை லே ஆஃப் பண்ணியிருக்கு. ஒராக்கிள் கிட்டத்தட்ட 3000 பேரை லே ஆஃப் பண்ணியிருக்கு. இந்த பெரிய பெரிய IT companies எல்லாம் இந்த வருஷம் எண்டுக்குள்ளே 2025 முடியறதுக்குள்ளே நிறைய வேலைகளை ஏஐக்கு மாற்ற போகிறாங்க. அந்த பிளானில் இருக்குது. நம்ம இதை வந்து நம்ம நிறைய பார்க்க போகிறோம். இந்த ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க வேலை தானே போக போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது ரொம்ப தப்பு. இவங்க தான் 1க்கு 2 வீடாக வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, கேப் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றது, பார்ட்டி பண்ணுறதுன்னு செலவு பண்ணுறாங்க, அவங்க குழந்தைங்கள அதிகமாக ஃபீஸ் கட்டி ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க. அவங்க வேலை போனால் இந்த பிஸ்னஸ்லாம் என்ன ஆகுறது? உதாரணத்துக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எடுத்துக்கோங்க. இவங்க வீடு வாங்கலைன்னா, இவங்க நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணலன்னா என்ன ஆகும்? ரியல் எஸ்டேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கவுந்துரும், ரைட்? ரியல் எஸ்டேட் கவுந்தா அது கூட சம்மந்தப்பட்ட டிம்பர், கன்ஸ்ட்ரக்ஷன், சிமெண்ட்டு, இந்த மாதிரி எல்லா பிஸ்னஸும் பாதிக்கப்படும் இல்லையா? இப்போ சப்போஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, மேஸ்திரி கொத்தனாருக்கெல்லாம் வேலை. ஸோ ஐடி பாதிக்கப்பட போகுது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சும்மா இருக்க முடியாது, ஓகேவா? அது பாதிச்சதுன்னா அதனுடைய செயின் எல்லா வேலைகளும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பாதிக்கப்படும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த டெலிவரி வேலை, இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசானு இந்த மாதிரி எல்லாம் டெலிவரி வேலைங்க இருக்குது பாருங்கள். அதுக்கு ரொம்ப சீக்கிரமே, ஐடி மாதிரி இப்போ உடனே இல்லை, அடுத்த 2-3 வருஷத்துக்குள்ளே டெஃபினட்டாக ட்ரோன்ஸ் வந்துடும். ட்ரோன்ஸ் வந்ததுன்னா இந்த டெலிவரி எல்லாம் அது பார்த்துக்கும். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம எங்கேயாவது போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல கும்பலாக இருப்பாங்க. இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கியில் இவங்கெல்லாம் டெலிவரி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கும்பலாக இருப்பாங்க. ஏன் அந்த மாதிரி இருக்காங்க? ஒரே இடத்துல நிறைய ஹோட்டல்ஸ் எங்கே இருக்கோ, எந்த ஹோட்டல்ஸ்க்கெலாம் நிறைய ஆர்டர் வருதோ அவங்க அந்த இடத்துல இருந்தால் டக்கு டக்குன்னு நம்ம வந்துட்டு பண்ணலாமேன்ற அந்த ஒரு எண்ணத்தினால அங்கே இருக்கிறாங்க. இப்போது கொஞ்சம் தூரத்தில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதில் நம்ம வந்துட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணோம், இவங்க அங்கே போக மாட்டாங்க, அந்த ஆர்டரை ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுது, அங்கே தூரமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட்க்கு வியாபாரம் பாதிக்கப்படுது, ஸ்விக்கிக்கு ஆர்டர் ஃபெயிலியர், ஆர்டர் ரிஜெக்ஷன் நிறைய வரும் இல்லையா? ஸோ இப்போது ட்ரோன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது இதெல்லாம் பார்க்கவே பார்க்காது, ரைட்? ஏன்னா அதுக்கு பணம் சம்பாதிக்கணும், டெலிவரிக்கு அது சார்ஜ் பண்ண போகிறது கிடையாது. அதனால பணம் சம்பாதிக்கணுன்ற அந்த ஒரு அவசியம் வந்துட்டு அதுக்கு இல்லாததுனால எங்கே வேணாலும் அது டெலிவரிக்கு போகும். மழையோ வெயிலோ எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் அது ஆர்டரை ரிஜெக்டே பண்ணாது. அப்போ ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி இருக்கவங்களாம் டெலிவரி பாய்ஸை கன்சிடர் பண்ணுவாங்களா, இல்லை இந்த ட்ரோனை கன்சிடர் பண்ணுவாங்களா? அந்த வசதி வந்ததுன்னா இவங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அதுக்கு மாறிடுவாங்க. அப்போ இதில் வேலை செய்கிறவங்களுடைய கதியெல்லாம் என்ன? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தை விட்டுட்டு ப்ளம்பிங்கு, எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி பண்ணுறது. இந்த காலத்தில் வந்துட்டு நமக்கு ஒரு லேபருக்கு ஒரு வேலைக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் டெலிவரி பாய்ஸ் ஆயாச்சு. ஸோ நம்மளுடைய சூழ்நிலை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த 2-3 வருஷத்தில் எல்லா இடத்துலையும் ட்ரோன்ஸ் வந்துடுச்சுன்னா இவங்க எல்லாருடைய வேலையும் என்ன ஆகும், ரைட்? ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷன்லாம் யூஸ் பண்ணி ஃபுட் ஆர்டர் பண்ணுறது யார் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஐடியில் ஒயிட் கலர் ஜாப்ஸில் இருக்கிறவங்க தான், அதிகமாக சம்பாதிக்கிறவங்க தான் வந்துட்டு இதிலெல்லாம் வந்துட்டு ஃபுட் ஆர்டர் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அவங்க இதில் ஃபுட் ஆர்டர் பண்ண போகிறது கிடையாது, அவங்க கேபில் போக மாட்டாங்க, ரைட்? இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன வேலைங்கள்லாம் கூட இவங்களுக்கு வேலை இல்லாமல் போச்சுன்னா நமக்கு வேலை இல்லாமல் போகும். அதுக்கு நம்ம வந்துட்டு இப்போவே வந்துட்டு தயாராக இருக்கணும். இந்த சின்ன சின்ன வேலை செய்கிறவங்களாம் வந்துட்டு உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு வருமானம், எந்த மாதிரி ஒரு வருமானத்தை நம்ம ரெடி பண்ணிக்கணுன்றதை யோசித்து உடனே வந்துட்டு அதுக்கு தயாராகணும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். சினிமா இண்டஸ்ட்ரி, நான் இப்போது 2 வீடியோ நான் இதில் ஷேர் பண்ணுறேன், போடுறேன் உங்களுக்கு. நான் இதை முழுக்க முழுக்க AI ஒரே ஒரு ப்ராம்ப்ட், சின்ன ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்துட்டு இந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோஸில் வர்ற கேரக்டர், பேக்ரவுண்ட், அந்த காக்கா உள்பட எல்லாமே AI create பண்ணுது. இனிமேல் இந்த கேமரா, ஆக்டர்ஸு, பேக்ரவுண்ட் மியூசிக்கு, இதை உருவாக்குறதுக்காக ஆளுங்க, அது அவங்கெல்லாம் வந்துட்டு நமக்கு இனிமேல் தேவையே படாது. இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இப்போ என்ன பண்ணுறாரு? நோட்ஸ் எழுதி, மியூசிக் நோட்ஸ் எல்லாம் எழுதி அந்த ஒரு ஒரு பர்டிகுலர் ஆர்கெஸ்ட்ரா ஆள்கிட்ட கொடுக்குறாங்க. வயலின் நோட்ஸ் இது, கிட்டார் நோட்ஸ் இது, ஸோ இதெல்லாம் இப்படின்னு நம்ம வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை எல்லாரும் அவங்கெல்லாம் வாசிக்கிறத ரெக்கார்ட் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு இப்போ இந்த விதத்தில் தான் நமக்கு மியூசிக் ரெடி ஆகிட்டு இருக்கு. இனி AI வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆர்கெஸ்ட்ராவே தேவையில்லை. அவர் மியூசிக் நோட்ஸ் எல்லாம் எழுதிட்டு AI கிட்ட கொடுத்தா அப்படியே அது மியூசிக்கை அவுட்புட் கொடுத்துட போகுது. அப்போ இந்த ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கிற மியூசிஷியன்ஸினுடைய வேலையெல்லாம் என்ன வருது யோசிச்சு பாருங்கள். அதே போல் தான் ஒரு ஆர்ட் டைரக்டர் இருக்கிறாருன்னா ஒரு செட்டு போடணும்னா எத்தனை பேர் அதில் வேலை செய்யணும், எவ்வளோ பணம் செலவாகும். ஆனால் ஒரு ஆர்ட் டைரக்டர் இப்போ உட்காந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வேணும், இந்த மாதிரி செட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு AI கிட்ட கொடுத்தா அப்படியே அது கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அப்போ இந்த செட்டு போடுறதுல வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுடைய வேலையெல்லாம் என்ன வருது யோசிச்சு பாருங்கள், எத்தனை பேருடைய வேலை போகும்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த வெறும் இந்த ஐடியில் இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க இவங்க வேலை தான் போவோம் அப்படின்றது கிடையாது. ரொம்ப சீக்கிரமாக எல்லாருடைய வேலையிலையும் ஏஐனுடைய தலையீடு வரப்போகுது. அடுத்த 5 வருஷத்துக்குள்ள நியர்லி 80%, 70 to 80% வேலையை வந்துட்டு AI எடுத்துக்கொன்றது தான் வந்துட்டு இப்போ நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ தயாராகுங்க, AI வேர்ல்டை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகுங்க. நம்ம முன்னாடி ஒரு கேள்விப்பட்ட மாதிரி AI பாதிக்காத வேலை அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் உடனே அதை செய்ய ஆரம்பிச்சிருங்க. இல்லைன்னு சொன்னால் அதை கற்றுக்கங்க, கற்றுக்கிட்டு அதை செய்யறதுக்கு ரெடி ஆகுங்க. இப்போது ஏஐனால பாதிக்கப்படாத, என்றைக்குமே பாதிக்கப்படாத ஒரு 3 வருமான வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? முதலாவது என்னென்னா ஆன்லைன் கண்டென்ட் கிரியேஷன். அதாவது இந்த வீடியோஸ் போடுறது, ஃபோட்டோஸு, கண்டென்ட் ரைட்டிங், இந்த மாதிரி ஆன்லைன் கண்டென்ட் கிரியேஷன்ன்றது வந்துட்டு என்றைக்குமே அழியாத, ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு வேலைவாய்ப்பு, ஒரு இன்கம் சோர்ஸ், ஓகேங்களா? அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், ஓகேங்களா? ஆன்லைன் மாத்திரம் கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட்ஸே, ஓகே. ஆனால் ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ன்றது கண்டென்ட் கூட ஒரு சம்மந்தமான ஒரு விஷயம். அதனால் ஆன்லைன் அட்வர்டைஸ்மெண்ட்ன்றது ஏஐயால் என்றைக்குமே அழிய போகிறது கிடையாது. அடுத்தது சேல்ஸ், ஓகேங்களா? பொருளை விற்கிறது, ஓகேங்களா? இது கூட ஆன்லைன் சேல்ஸ் ரொம்ப சேஃபானது. ஏன்னா மக்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆன்லைனில் தான் போயிட்டுருக்காங்க. இந்த சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் வந்துட்டு இந்த ஆன்லைன் ஜெப்டோ, ஸ்விக்கி, இந்த மாதிரி Instamart, not Swiggy, Instamart, Zepto, Blinkit இவங்கெல்லாம் இருக்கனால நிறைய பாதிக்கப்படுது. கொஞ்ச நாளில் நம்ம எல்லாருமே ஆன்லைனுக்கு மாறிடுவோம். அதனால ஆன்லைன் சேல்ஸ். ஸோ 3 விஷயங்கள்: online content creation, online advertisement and online sales. இந்த 3 வழியில் நீங்கள் ஒரு இன்கம் சோர்ஸை நீங்கள் வந்துட்டு செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது எந்த காலத்துக்கும் ஏஐயால் பாதிக்கப்படாத ஒரு ஸ்டேபிளான இன்கம் சோர்ஸ். அது எப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். மனுஷங்க மாத்திரமே உபயோகப்படுத்துகிற சில பொருட்கள் இருக்குது. சில பொருட்கள் இல்லை, பல பொருட்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சோப்பு இல்லையா? நம்ம தேய்ச்சி குளிக்கிறோமே சோப்பு. ஏன் எப்போவாவது சோப்பு தேய்ச்சி குளிக்குமா? குளிக்குமா முதல்ல இல்லையா? ஸோ இப்போ இந்த சோப்புன்றது எப்போவுமே மனுஷங்க இருக்கிற வரைக்கும் தேவையான ஒரு பொருள். அது போல தான் சாப்பிட்றது, துணி, பியூட்டி ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் எது மனுஷனுக்கு தேவையோ அத்தியாவசியமோ, ஓகேங்களா, அந்த பொருட்கள்லாம் வந்துட்டு என்றைக்குமே அழியாது. அது AI வந்து உருவாக்கலாம். சோப்பை வந்துட்டு ஒரு AI robot வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணலாம். மேனுஃபேக்சர் பண்ணுற வேலை இருக்காது. ஆனால் அது உபயோகிக்கப்படுறது மனுஷங்க தான். ஸோ மனுஷங்க உபயோகிக்கிறதுக்காக இந்த ஏஐகள்லாம் இதை உருவாக்கலாம் ஃப்யூச்சரில், ஓகேங்களா. ஆனால் இந்த மனுஷங்க உபயோகிக்கிற பொருள் வந்துட்டு என்றைக்குமே தேவை இருக்கும், அழியாதது. ஸோ இதை சுற்றி நம்ம ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது என்றைக்குமே அழியாது இல்லையா? ஸோ இந்த மனுஷங்க உபயோகப்படுத்துகிற பொருளெல்லாம் விற்கணும் இல்லையா? அப்போ சேல்ஸு. ஸோ இந்த சேல்ஸுன்றது என்றைக்கும் அழியாது. ஸோ ஆன்லைன் சேல்ஸு ஒரு இதுக்கு ஆஃப்லைனும் இருக்குது, online sales. Okay, online sales மக்கள்லாம் இப்போ பரவலாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுனால இன்னும் போக போக மக்கள் நிறைய ஆன்லைன் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இந்த ஆன்லைன் சேல்ஸ்ன்றது வந்துட்டு என்றைக்குமே அழியாத ஒரு வருமான வாய்ப்பு. ஓகே, இந்த பொருளெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அட்வர்டைஸ் பண்ணணும் இல்லையா? நம்ம பொருள் தயாரித்தா மட்டும் போதாது, இந்த பொருள் இருக்குன்றதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக நம்ம வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறதும் வந்துட்டு என்றைக்குமே அழியாது இல்லையா? மனுஷங்க உபயோகிக்கிற பொருளை விற்கிறதுக்காக நம்ம விளம்பரம் செய்யணும். அந்த விளம்பரமும் எப்பவுமே அழியாது. இந்த ஏஐலாம் வருது பாருங்கள், இந்த ஏஐ இப்போ ஏஐ விற்கிறதுக்கு கூட நம்ம விளம்பரம் பண்ணுவாங்க இல்லையா? இந்த ஏஐக்கு வந்துட்டு இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. நம்ம இப்போ எப்படி கம்ப்யூட்டர் மொபைல் எல்லாம் விற்கிறோமோ அது மாதிரி தான் இனி ஃபியூச்சரில் வந்துட்டு ஏஐ ரோபாட்ஸை வந்து விற்க போகிறாங்க. நம்மலாம் வாங்கி அதை யூஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த விளம்பரம்ன்றதும் என்றைக்குமே அழியாது. ஸோ இந்த விளம்பரம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்டென்ட்டில் தான் போடணும். இப்போ ஆன்லைனில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணணும்னா ஏதாவது ஒரு வெப்சைட் இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கணும், ஒரு வீடியோ இருக்கணும், இல்லை ஒரு பிளாக் இருக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆன்லைன் கண்டென்ட்டில் தான் வந்துட்டு இந்த விளம்பரத்தை நம்ம பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ அப்போது இந்த கண்டென்ட் க்ரியேஷனும் எவர் கிரீன் ஆயிடுது இல்லையா, இல்லைங்களா? ஸோ இந்த கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு நம்ம ஏஐ யூஸ் பண்ணலாம், ஓகேவா? ஒரு கண்டென்ட்டை ரைட் பண்ண சொல்லலாம் சாட் ஜிபிடியில், இல்லை ஒரு ஏஐ யூஸ் பண்ணி இப்போ நான் சொன்ன பாருங்க சினிமாவே எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பல வகையில் நம்ம ஏஐ யூஸ் பண்ணி கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணலாம். ஆனால் அந்த கண்டென்ட்டை கன்சியூம் பண்ண போகிறது யார்? மனுஷங்க தான். எப்போவாவது ஏஐ வந்துட்டு உட்காந்து நீங்கள் ரீல்ஸ் பார்க்குற மாதிரி அது ரீல்ஸ் பார்க்குமா? அது பார்த்துட்டு சந்தோஷப்படுமா? அடுத்தது ரீலு அடுத்த ரீலுன்னு அது பார்க்குமா? இல்லை யூடியூப்பில் தான் வீடியோ பார்க்குமா? இல்லை ஏதாவது பிளாக்ல தான் எழுதுமா? இல்லை அது உட்காந்து டிவி சீரியல் பார்க்குமா? எதுவுமே பண்ணாது இல்லைங்களா? சந்தோஷன்றது வந்துட்டு மனுஷங்க மாத்திரம்தான் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள். சிரிக்கிறதே மனுஷங்க மட்டும்தான் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதே போல் சந்தோஷத்தை கூட நம்ம ஏஐ என்றைக்குமே வந்துட்டு சந்தோஷப்படாது. இப்போ நீங்கள் ரோபோ மூவியில் இன்னொரு அதே எக்ஸாம்பிள் வந்துட்டு இருக்குது. ஒரு பொண்ணை வந்துட்டு அது காப்பாற்றும் பாருங்கள், அது காப்பாற்ற தான் செய்யும், அது ட்ரெஸ் போடலன்றதுலாம் அதுக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம கண்டென்ட். ஸோ இதனால் நீங்கள் வந்துட்டு கண்டென்ட் க்ரியேஷன் எப்படின்றத நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லாராலையும் கற்றுக்க முடியும். ஏதாவது ஒரு வகையில் கண்டென்ட் போடுறதை நீங்கள் கற்றுக்க முடியும். கற்றுக்கிட்டே தான் ஆகணும். ஃப்யூச்சரில் நீங்கள் ஏஐனால வேலை இல்லாமல் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா எப்படி நம்ம ஒரு டாக்டருக்கு படிக்கிறோம் கஷ்டப்பட்டு, எப்படி ஒரு பைக் மெக்கானிக் கற்றுக்குறோம், எல்லாமே நம்ம விவசாயம் பண்ணணும்னா கூட அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் எந்த ஒரு வருமான வழியாக இருந்தாலும் நம்ம அதை கற்றுக்கிட்டு தான் நம்ம பண்ணுறோம். அது மாதிரி ஃப்யூச்சரில் இனிமேல் நமக்கு வேலை இருக்கணும், வருமானம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டென்ட் க்ரியேஷன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாரும் கற்றுக்கணும். இந்த 1990ஸ்லலாம் நம்ம எந்த கோர்ஸ் படித்தாலும் கூடவே டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் இந்த மாதிரியான கோர்ஸும் நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நமக்கு டக்குன்னு வேலை கிடைக்கிறதுக்காக இதெல்லாம் படிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
அதே நீங்கள் ஒரு 2000 அந்த டைமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த Y2K பீரியடுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கோர்ஸ் பண்ணாலும் சரி, ஓகேவா, கூடவே வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அட்வைஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ எதனாலன்னா இதெல்லாம் வந்துட்டு பரவலாக நமக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய நிறைய ஓப்பனிங் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அது மாதிரி இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு எல்லாரும் என்ன பண்ணணும்னா கண்டென்ட் கிரியேஷன்றதை வந்து கற்றுக்கணும். நீங்கள் எந்த ஒரு தொழிலுக்காக எந்த ஒரு வேலைக்காக நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூடவே எப்படி கண்டென்ட் கிரியேஷன் படிக்கணும், இதை வந்து நம்ம பசங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கண்டென்ட் கிரியேஷன் தான் நமக்கு இனி ஃப்யூச்சர், ஏஐனால் பாதிக்கப்படாத ஒரு வருமான வாய்ப்பு. அப்போது இந்த content creation, online content creation, online sales, online advertisement, இந்த மூணுக்கு சம்பந்தமான வகையில் நம்ம வந்து ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கிக்கணும். அதுதான் வந்துட்டு நமக்கு சேஃப்டி. இப்போ நம்ம உடனே செய்ய வேண்டிய வேலை அதுதான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்களேன், ஆன்லைன் சேல்ஸ். அப்போ நான் எதை சேல் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் இந்த மனுஷங்க உபயோகிக்கிற பொருட்கள். ஓகே, அது பொருட்களை உபயோகிக்கணும்னா அதை மேனுஃபேக்சர் பண்ணணும். இவ்வளோ நாளாக வந்து நம்ம சர்வீஸ், நம்ம வேலை, நம்ம சுய தொழில் பண்ணுறதுக்காக நம்ம என்றைக்குமே ட்ரை பண்ணது இல்லை. ஆனால் இனிமேல் ஏஐ ஆட்டோமேட்டிக்காக ஏஐ நம்ம வேலையெல்லாம் எடுத்துக்கிட்டா நம்ம வேறு என்ன பண்ணுறது, சுய தொழில் தான் பண்ணி ஆகணும். ஸோ அப்போது ஏதாவது ஒரு பொருளை நம்ம மேனுஃபேக்சர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுது, என்னடா இப்போ நம்ம வந்துட்டு என்னது இப்போ நம்ம வந்து நம்ம எல்லாம் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணணும்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயமா? அதுக்கு எவ்வளோ முதலீடு தேவைப்படும், அதை அட்வர்டைஸ் பண்ணணும்னா எவ்வளோ பைசா தேவைப்படும், இதையெல்லாம் நம்ம எங்கேருந்து சம்பாதிக்கிறது, எப்படி நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கான முதல் படி தான் கண்டென்ட் கிரியேஷன். நீங்கள் கண்டென்ட் கிரியேட் பண்ணி அதில் இப்போலேருந்து நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் நல்லா இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்றத நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய முதல் படி என்னென்னா கண்டென்ட் கிரியேஷன்றதை நீங்கள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இந்த மனுஷங்க உபயோகப்படுத்துகிற பொருளை தயாரிக்கிறதுக்கான பணம் உங்ககிட்ட இருக்கும், அட்வர்டைஸ் பண்ணுறதுக்கான பணம் இருக்கும். ஸோ உங்கள் லைஃப்பை ஏஐயால் என்றைக்குமே ப்ராப்ளத்தில் போடாத அளவுக்கு, பாதிக்கப்படாத அளவுக்கு ஒரு வருமானத்தை உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கும் உபயோகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்க முடியும். ஓகே, கண்டென்ட் கிரியேஷன் கற்றுக்கணும் சரி, அதை கற்றுக்கிட்டு எங்கே சம்பாதிக்கிறது, அதுவும் சுயதொழில் செய்கிறதுக்கு தேவைப்படுற முதலீடு வர்ற அளவுக்கு எங்கே சம்பாதிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் aajubaaju.in. aajubaaju.inல மொத்தம் 8 வகையான கண்டென்ட் போடுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எது முடியுமோ அதை வந்துட்டு சீக்கிரமாக கற்றுக்கிட்டு அதில் கண்டென்ட் போட்டிங்கன்னா அதில் வர்ற அட்வர்டைஸ்மெண்ட், அதில் காண்பிக்கப்படுற அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். ஓகேங்களா? அது உடனே இன்றைக்கி நீங்கள் ஒரு கண்டென்ட் போட்டிங்கன்னா இன்னிலேருந்தே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு aajubaaju.inல இருக்குது. மற்ற பிளாட்ஃபார்ம் மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, யூடியூப்பில் இன்றைக்கே நீங்கள் கண்டென்ட் போட்டு சம்பாதிக்க முடியாது, வீடியோஸ் அப்லோட் பண்ணி சம்பாதிக்க முடியாது இல்லைங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ், 4000 வாட்ச் ஹவர்ஸ், இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்குது அதில். ஆனால் aajubaaju.in அப்படி கிடையாது. இன்றைக்கி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அதில் முதல் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை யாராவது பார்த்தாங்கன்னா உடனே நீங்கள் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து 75 பைசா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஆனால் எல்லாராலையும் கண்டென்ட் கிரியேஷன் கற்றுக்க முடியாது இல்லையா?
ஸோ அதுக்காக தான் aajubaaju.in விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வருமான வாய்ப்பையும் உருவாக்கியிருக்கு. நம்ம எல்லாருமே விளம்பரம் பார்க்குறோம். நம்ம யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது விளம்பரம் பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்கும்போது விளம்பரம் பார்க்குறோம், நம்ம ஏதாவது கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கும்போதும் விளம்பரம் வருது. விளம்பரன்றது நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆனால் அந்த விளம்பரம் பார்க்கறதுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வந்தால் எப்படி இருக்கும்? அப்போ எல்லாராலையும் ஒரு ஆன்லைன் வருமானத்தை நம்ம உருவாக்கிக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த வருமான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கு உங்களுக்கு aajubaaju.in. அது சரி, விளம்பரம் பார்த்து சம்பாதிச்சு சுயதொழில் செய்கிற அளவுக்கு முதலீடு, அந்த அளவுக்கு வருமானம் நம்ம விளம்பரம் பார்த்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அப்புறம் எப்படி இவங்கெல்லாம் சுயதொழில் செய்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாராலையும் செய்யக்கூடிய டிஜிட்டல் அக்ரிகேட்டர் மாடல் அப்படின்றத ஒன்று aajubaaju.in உங்களுக்கு அறிமுகப்படுத்துது. 9 வகையான digital businesses, online digital aggregator businesses நீங்கள் aajubaaju.in மூலமாக நீங்கள் நடத்த முடியும். அதாவது அமேசான் மாதிரி, ஸ்விக்கி மாதிரி, ஓயோ மாதிரி, யூடியூப் மாதிரி உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் நீங்களே ஆன்லைனில் அக்ரிகேட்டர் பிஸ்னஸ் நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை aajubaaju.in உருவாக்கியிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமேசான் இவங்கெல்லாம் வந்துட்டு கோடிக்கணக்கில் பல ஆயிரம் கோடிகள் இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுத்தா ஒரு சில லட்சங்கள் நீங்கள் சம்பாதிக்க முடியாதா? ஏன்னா அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்களோ அதே மாதிரி சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்குறோம், aajubaaju.in கொடுக்குது. அப்போது உங்களாலையும் அதே மாதிரி சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா? ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்கன்றது தான் மெயின். அது பயன்படுத்தினீங்கன்னா நீங்களும் ஒரு சுயதொழில் செய்கிறதுக்கான முதலீட்டை aajubaaju.in content மூலமாகவும் விளம்பரம் பார்க்குறது மூலமாகவும் இந்த அக்ரிகேட்டர் பிஸ்னஸ் மாடலை சரியாக உபயோகப்படுத்துறது மூலமாகவும் நீங்கள் வந்துட்டு ஈஸியாக அடுத்த 1-1.5 வருஷத்தில் சம்பாதிச்சு ரெடியாக முடியும். நீங்கள் aajubaaju.in வழங்குகிற இந்த வருமான வாய்ப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஏஐனால வரக்கூடிய வேலை இழப்பால் வருமானம் இல்லாமல் உங்கள் குடும்பம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, படிச்சுட்டு இருக்கிற உங்கள் பசங்க வருங்காலத்தில் இந்த ஏஐனால வேலை வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் சுய தொழில் செய்கிற அளவுக்கு அவங்க ரெடி ஆகணும், அதுக்கான முதலீட்டோடு ரெடி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 8341370819 அப்படின்ற இந்த நம்பருக்கு இன்றைக்கே இப்போவே கால் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வருமான வாய்ப்பை உருவாக்கிக்கிறது மாத்திரம் இல்லைங்க, aajubaaju.in நீங்கள் வந்துட்டு ஒரு கண்டென்ட் போட்டு நீங்கள் ஒரு ஏர்ன் பண்ணுறீங்க, ஒரு சம்பாத்தியத்தை ஒரு நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக aajubaaju.in நம்ம நாட்டுக்கான ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மாக உருவெடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்துட்டு இந்த அமெரிக்கன் பிளாட்ஃபார்ம்ஸை தான் நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம். நமக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை இல்லைங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு aajubaaju.in சம்பாதிச்சா போதும். நீங்கள் உங்களுடைய ஃப்யூச்சரை நீங்கள் இதில் செக்யூர் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கான ஒரு ஸ்வதேசி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ன்றது வந்துட்டு உருவாகும். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் அவர் என்ன சொன்னார், அவருடைய சுதந்திர தின பேச்சில் பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு சோஷியல் மீடியா வேணும் அப்படின்னு எத்தனையோ பாயிண்ட்ஸ் சொல்லும்போது இப்போ நமக்கான ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்றத வந்துட்டு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம நாட்டுக்கு ஒரு சொந்தமான சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் தேவை. ஏன்னா நம்மளுடைய மொத்த டிஜிட்டல் டேட்டாவும் நம்ம சோஷியல் மீடியா மூலமாக, ஆண்ட்ராய்டில் ஆப்ஸ் டவுன்லோட் பண்ணுறது மூலமாக, அந்த ஆண்ட்ராய்டு ப்ளே ஸ்டோரில் இருக்கிற எல்லா ஆப்ஸும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது கேட்கும் இல்லைங்களா? உங்கள் கேலரி ஆக்சஸ் கேட்கும், உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட் ஆக்சஸ் கேட்கும். இந்த மாதிரி நம்மளுடைய மொத்த டேட்டாவும் அவங்க கையில் இருக்குது. இனி வர்ற ஜென்ரேஷன்ஸினுடைய டேட்டாவாவது நம்ம நாட்டிலேயே நம்ம கையிலேயே இருக்கணும் அப்படின்னா நமக்காக ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வேணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இதில் சம்பாதிச்சா போதும். நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா you are contributing. நீங்கள் வந்துட்டு ஒரு சுதேசி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் உருவாகிறதுக்கான ஒரு சப்போர்ட்டும் நீங்கள் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? AI வந்து நம்ம வேலையெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் நம்ம பார்த்தோம்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் ஒரே நாளில் ஓவர் நைட் நடக்காது. எதுக்கும் கொஞ்சம் டைம் வேணும். ஸோ நமக்கு இப்போது ஒரு 3 வருஷத்துக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே இப்போவே இன்னிலேருந்தே நம்ம வந்துட்டு அதுக்கான தயார் நிலையை நோக்கி பயணித்தோன்னா நம்ம ஈஸியாக இந்த ஏஐனுடைய ஜாப் டிஸ்ரப்ஷன்லேருந்து நம்ம பாதிக்கப்படாமல் மீண்டு வர முடியும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இதை வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணி உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும், ஓகேங்களா, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. aajubaaju.in இன்றைக்கே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இன்றைக்கே வந்துட்டு கண்டென்ட் போடுறதுக்கான எல்லா விதமான வேலையும் பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு ஏதாவது கண்டென்ட் க்ரியேஷனில் டவுட் இருக்குது, நான் எப்படி பண்ணுறதுன்னா நாங்கள் ட்ரைனிங் கூட கொடுக்குறோம். நீங்கள் உடனே நான் முன்னாடி சொன்ன அதே நம்பர் 8341370819க்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் ட்ரைனிங் கூட ஃப்ரீயாக கொடுக்குறோம். யாரெல்லாம் வந்துட்டு மெம்பர் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ட்ரைனிங்கும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஜெய்ஹிந்த்.